Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு அழகான புத்தம் புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா கோணம். இந்த கோணம் மையப்பகுதியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு விஐபிஸ் ஏரியா, அதாவது பெரிய பெரிய விஐபிஸ் இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் தான் அந்த வீடு அமைஞ்சிருக்குது. பாருங்கள், முன்னால் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரோடு வந்து அரசாங்க தார் ரோடு. அரசாங்க தார் ரோடுன்னு சொல்லியாச்சுன்னா 16 அடிக்கு வந்து உங்களுக்கு அரசாங்க தார் ரோடு தான் போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே வர டைமில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு சென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சென்ட் பரப்பளவில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2100 ஸ்கொயர் ஃபீட்டில் பெரிய வீடாக தான் அந்த வீடை அமைச்சிருக்காங்க. கார் பார்க்கிங் சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு இனோவா, ஃபார்ச்சுனர். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த இடத்துல கூட உங்களுக்கு ரெண்டு சின்ன கார் வேணாலும் நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். ஸோ கார் வந்து 3 கார் வேணாலும் நிப்பாட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்குது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. ஸோ கெஸ்ட்டு யாராவது வந்தாச்சுன்னா அதை யூஸ் பண்ணுற மாதிரி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிட் அவுட்லேயும் உங்களுக்கு சீலிங் ஒர்க்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஆளினால் வந்து உங்களுக்கு தேக்கு மரத்திலான ஒரு வீடு தான் இது. ஃபுல்லாகவே தேக்கு மரத்தில் தான் கொடுத்துருக்காங்க. ஹாலை பார்க்குறீங்க, ஹாலை ரொம்ப பெரிய பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க. இதிலே உங்களுக்கு ஒரு பூஜை ரூம் செட்டிங் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வுட் ஒர்க்கில் வந்துட்டு ஒரு பூஜை ரூம் செட்டிங் கொடுத்துருக்காங்க. பாக்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹாலில் அட்டாச் டைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து எல்லாமே இருக்குது. எல்லா ரூம்லேயும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வால் சீலிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு கிழக்க பார்த்த வீடு. அதாவது கிழக்க பார்த்த வீடு தான் எல்லாம் விரும்புவாங்க, கிழக்க வடக்குன்னு தான் விரும்புவாங்க. ஸோ இந்த வீடு உங்களுக்கு கிழக்க பார்த்து தான் வந்திருக்குது. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இது ஒரு அப்ரூவல் பிளாட். அப்ரூவல் சொல்லியாச்சுன்னா இந்த வீட்டுக்கு அவங்க வந்துட்டு அப்ரூவல் எடுத்து தான் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு லோன் வசதி, அதாவது உங்களுக்கு பணம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது இந்த வீடு வாங்குற பட்சத்தில் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் தாராளமாக லோன் எடுத்து இந்த வீடை வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த வீட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு 3 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 3 BHK உள்ள ஒரு வீடு தான். ஸோ இது ஃபஸ்ட்டு பெட்ரூமில் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒர்க் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. 98% உங்களுக்கு ஒர்க் முடிஞ்சுது. ஸோ பாத்ரூமில் மட்டும் கொஞ்சம், பாத்ரூம்லேயும் கொஞ்சம் சைட்லேயும் மட்டும் கொஞ்சம் சின்ன ஒர்க்கு இருக்குதே தவிர பாக்கியெல்லாம் முடிஞ்சுட்டு. இதை நீங்கள் பார்க்குறீங்க கிச்சன். கீழே உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் உங்களுக்கு வந்து கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டட், எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு திங்ஸும் எந்த ஒரு பொருளுமே நீங்கள் வெளியே வைக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம் பாருங்கள். அதே போல் உங்களுக்கு வந்துட்டு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாசல்னு சொல்லியாச்சுன்னா ஒரு வாசல் வந்து கிழக்க பார்த்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து கிச்சன்லேருந்து வெளியே இறங்குற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே, இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். மேலே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே வால் சீலிங் கொடுத்துருக்காங்க. கொடுத்து நல்லா ஒரு அட்டகாசமாக தான் அந்த வீடை அமைச்சிருக்காங்க பாருங்கள். இது உங்களுக்கு ரெண்டாவது பெட்ரூம். இங்கே உள்ள பெட்ரூம் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே 10க்கு 16 அப்படிங்கிற முறையில் தான் பெருசாக கொடுத்துருக்காங்க. வித் கவோர்டு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் அண்ட் அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வெளியில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா வசதிகளோட நிரம்பி தான் வந்திருக்குது. அதாவது இந்த வீடு பார்த்தீங்க, இந்த வீடு இருந்து நீங்கள் சிஎம்சி ஸ்கூல்பாங்க, சிஎம்சி ஸ்கூல், சிஎம்சி நகர்பாங்க. இது ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோணம் கேந்திரிய வித்யாலயா கோணம் கேந்திர வித்யாலயம் ரொம்ப மிக பக்கத்தில் தான் இருக்குது நம்ம வீட்டிலேருந்து. ஸோ உங்களுக்கு கேந்திர வித்யாலயத்தில் குழந்தைங்க படிக்கிறதுன்னு சொல்லி நம்மள்ட்ட நிறைய பேர் கேட்குறீங்க வீடு வேணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடு நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பக்கத்தில் எல்லாமே கலெக்டருடைய வீடு அண்டு கோணம் பாலிடெக்னிக்ஸ் எல்லாமே பக்கம் பக்கம் இருக்குது. ஸோ இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா, அவங்க இந்த வீட்டுக்கு கேட்குறது 80 லட்ச ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக குடியிருப்பு தான். சுற்றி ஃபுல்லாக குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய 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 விஐபிஸுடைய வீடுகள் தான் பக்கத்தில் இருக்குது. ரேட்டு 80 லட்சம் சொல்கிறாங்க. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வேணால் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக கொஞ்சம் விலை குறைப்பு இருக்கும். இப்போ நீங்கள் மேலே பார்க்குறீங்க, மேலே உங்களுக்கு வந்து வரிசையாக பார்த்தீங்கன்னா வரிசையாக பாருங்கள், வரிசையாக வீடுகள் தான் இருக்குது. ஸோ பஜாருக்கோ காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ மார்க்கெட்டுக்கோ ஹாஸ்பிட்டலுக்கோ எதுக்குமே உங்களுக்கு பஞ்சம் இல்லை. எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சதுனால ரொம்ப ஒரு வாய்ப்பான ஒரு வீடாக தான் இந்த வீடு வந்திருக்குது. பாருங்கள், அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய எல்லா வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பிரோஜனமாக இருக்கும். அதாவது வீடு தேடுவோருக்கு ரொம்ப பிரோஜனமாக இருக்கும். Okay friends, thank you.